Hi friends, it's me Ibrahim. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ் மோட்டிவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் நீண்ட நாள்ல. ஸோ மோட்டிவேஷன் விஷயமா நானும் படித்து அதன் பிரகாரம் என்னுடைய வாழ்க்கையிலையும் அது பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு அதன் நான் என்ன செய்கிறேன்னா நடக்கிறதுக்கு முயற்சியும் பண்ணி நடக்கிறேன். அது என்னோட இல்லாமல் அது உங்கள்கிட்டயும் நான் என்ன செய்யணும்னு ஆசை, அது உங்ககிட்டயும் நான் வந்து சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தினால இந்த சோஷியல் மீடியா, இந்த யூடியூப் சேனலில் நான் என்ன செய்கிறேன்னு கேட்டால் என்னுடைய வீடியோஸை அப்லோட் பண்ணிட்டு வரேன். குறிப்பிட்ட கொஞ்ச நாள் நான் என்னுடைய வேலை பளுவின் காரணமாக என்னுடைய வீடியோஸை அப்லோட் பண்ணாமல் தாமதப்படுத்தினதுக்கு மிகவும் வருத்தத்தை தெரிவிக்கிறேன். ஸோ என்னுடைய மோட்டிவேஷன்ஸ் சம்மந்தமான இந்த சேனலில் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸ் நீ இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக வரணுன்றதுக்காக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் வந்து என்னுடைய அடுத்த அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக நான் போடுவேன். ஸோ மோட்டிவேஷன் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஊண்டுதல், ஒரு தூண்டக்கூடிய ஒரு விஷயம். மனிதன் என்ன செய்கிறான்னு கேட்டால் சீக்கிரமாகவே தோல்வியை ஒப்புக்கொண்டுடுறான், தோன்று போய் வீக் ஆயிடுறான். தன்னுடைய மோட்டிவேஷன் யாராச்சும் சொல்லி அவனை தட்டி கொடுத்தாலே ஒழிய அவன் வந்து என்ன செய்ய மாட்டான் கேட்டால் நிமிர மாட்டான். ஸோ மனிதன் வந்து எப்படி படைக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பேட்ரி மாதிரி நம்ம பயன்படுத்துகிறோம் பாருங்கள். மொபைல் பேட்ரியாக இருக்கட்டும், எந்த பேட்டரியும் எப்படி அது ரீசார்ஜபிள் பேட்ரி மாதிரி தான் நம்மளுடைய பாடியை வந்து இறைவன் நம்மளுக்கு வச்சிருக்கிறான். எந்த விஷயத்தை நம்ம சார்ஜ் பண்ணலையோ அதை என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த ரீசார்ஜபிள் பேட்ரி எப்படி டிஸ்சார்ஜ் ஆகிடுமோ அதே மாதிரி நம்மளுடைய லைஃப்பும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நம்ம வந்து ஹெல்த்தியாகவும் நம்ம வந்து ஆக்டிவாகவும் இருப்போம். நம்மளுடைய ஒரு லெவல்லேருந்து அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நம்மளை நம்மளே சார்ஜ் பண்ணணும். அந்த சார்ஜிங்காக தான் இந்த மோட்டிவேஷன்ஸ் வீடியோவை தவிர வேறு எந்த நோக்கமும் கிடையாது. ஸோ எந்த மோட்டிவேஷன் வீடியோவை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் மோட்டிவேஷன் சம்மந்தமான எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். ஸோ எனக்கு யூடியூப்பில் தக்வா ஃபிட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி தமிழ் மோட்டிவேஷன் சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷன் சேனலாக இந்த சேனல் இயங்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் இப்ராஹிம் ஹெல்த்தி ஃபுட் அப்படின்னு சொல்லக்கூடிய வேறு ஒரு சேனலையும் நான் என்ன செய்யறேன்னு கேட்டிங்கன்னா வச்சு ரன் பண்ணுறேன். இதுலேருந்து எனக்கு வரக்கூடிய ஏர்னிங்கோ இன்கமோன்றது வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கிடையாது. மாறாக நான் வந்து இந்த சேனல் மூலியமாக நான் உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணக்கூடியதுக்காக தான் முயற்சி பண்ணுவேன். நீங்கள் இந்த வீடியோஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே மோட்டிவேட் ஆவீங்கன்ற நோக்கம். ஸோ மோட்டிவேட் ஆனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். இப்போ நான் பேசக்கூடிய விஷயம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. So thanks for வாட்சிங். Take care. Bye. அஸ்ஸலாமு அலைக்கும்.